ஏய் நல்லா இருக்குதா கேமரா? வா வா
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொக்குல எப்படி பாருக்கு, எவ்வளோ பேர் கொக்கு.
அவங்க பாருங்க எவ்வளோ கொக்கு பாருக்குதுங்க. இந்த மாதிரி இங்கே தான் இப்போ இப்போ நம்ம இங்கே இந்த இந்த இதுக்கு போனோம். அதனால் நம்ம இப்படியே நடந்து போனோம். அங்கே அதோ அது தெரியுது அவங்களுக்கு. அங்கே ஒன்று இருக்குது தோப்பு, இங்கே ஒரு தோப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணாண்ட தோப்பு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கேருந்து நடந்து காட்டு பண்ணிக்கிட்டு அடி வாங்கி மிதி வாங்கி ஒரு புல்லை கொடுத்து நடந்து போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது முத்தியா அதாண்டா தோப்பு முத்தியா.
டேய் அதுக்கு நான் தோப்பு, நாங்கள் போய் தோப்பு
ஏ நாங்கள் அங்கே தாண்டா பெற்று நாங்கள் ஃபுல்லாக முள்றா முத்தியா. வேணாண்டா இப்படி போயிடலாம்டா.
பா, எனக்கு தெரியாதுப்பா, என்ன தோப்புப்பா
சரி சொல்லு, எங்கே போகலாம்?
பா, எனக்கு தெரியாது. நீ எந்த தோப்பில் பிரிச்சா இல்லைப்பா?
எது கிட்டக்குதா?
ஆ நீ எதில் பிரிச்சா?
நாங்கள் இதில் போனோம்.
ஆ அப்போ அப்போ
ஆனால் நாங்கள் என்ன அது அங்கெல்லாம் போகல. டேய் இப்போ இல்லைடா, நானும் தனுஷன் அன்றைக்கி போனோம்டா.
ஏன்
இவர் பேர் தான் முத்து, வாலிபால் பிளேயர். இவர் எங்கே இருந்தாலும் ஒரு இடத்துல இல்லாமல் நாய்கள் இருக்கும். இவரை இருபத்தி ரெண்டு வாட்டி நாய்கள் கடிச்சிருக்கு. ஒரே நாய் அதுவும். இவர் பேர் தான் முத்துசாமி. பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். ஆனால் ஒரிஜினல் பேர் முத்துசாமி தான். ஆனால் நாங்கள் காடைன்னு கூப்பிடுவோம். கறி கடையில் இருக்கல காடை அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் அவனை. இது ஏரி தான், ஏரி உள்ள மரம்லாம் வளர்ந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்களா? நேற்று தெரியுதா? ஏதோ கத்திச்சு பார்த்தீங்களா இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் அவன் அப்படி தான் புழுவான், அது மாடு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மாடு தான்.
மாடு ஒரு
நானும் வேறு எதாவது நினச்சேன். அப்போ தானே
நான் பயமா
இருக்குடா உள்ளே போடா.
இல்லை, நான் பயமா மாட்டியா
ம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்ட வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் ஓனர் பார்த்தீங்கன்னா தேடி வர்றார் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் ஒரு ஆள் பாருங்க, தெரியுதா எங்கள் ஓனரை?
நடக்கிறதுக்கே வழி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம்
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் செடியாக இருக்குது.
வீட்டுக்கு போய் நல்லா தேங்காய் எண்ணெய் வச்சு சொறி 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 சொரியணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சொரி சொரின்னு சொரியணும்.
ஃப்ரெண்ட்ஸ் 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 நான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓடிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம அவனு ஃப்ரெண்ட்ஸ் கீழே குனிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்களை பார்த்து எங்களை பார்த்து கீழே குனிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓடுங்க ஓடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடுங்க ஓடுங்க. ஏடு ஓடுங்க. பார்த்தா மாடு ஃப்ரெண்ட்ஸ்,
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ்,
பார்த்தா மாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாடுக்கு போயிட்டு இப்படி அலற வேண்டியதாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதுக்கோ எட்டியே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை பார்க்குது ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லா
அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மாடு பழுகுது அது.
எங்களை நல்லா பார்த்து ஓடுது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடுது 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 ஓடுது, ஓடே ஓடே.
எங்களை பார்த்து நான் அது
அட பாவி,
இதான் அந்த தூக்கிலே பிடிச்சி வந்துக்கலாம்டா.
வா, ஏதோ ஜாலி டைம் விளாடுறது.
ஏ வா வா இப்படியே போலாம் வா.
வை இருக்குடா மயிரா, நீ ஏன்டா அப்படி போ?
டேய் இங்கே இல்லைடா, வாடா. நான் போறேன்.
இதோ பாரு வை, அப்படியே போயிடலாம் நாங்கள். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஏமாந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நாகப்பழம் தோப்புன்னு நினச்சோம், பார்த்தா இன்னும் அவ்வளோ தூரம் போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சோஃபியா சோஃபியா மத்திலே பிடிச்சின்னு போலாம் வாயா.
ம் இல்லை அங்கே இல்லைடா. ஆ
ஒரு மத்திலே பிடிச்சி பிடிச்சிடலாம்.
ஏய் அப்படி போனால் நிறைய பிரச்சனை போகலாம்டா.
இருக்காதுடா வாடா. இல்லை
இருக்குடா.
அப்ப நான் அப்படியே திரும்பலாம்.
இல்லை இல்லை, அது அந்த அந்த ரெண்டு மரம் பார்த்துட்டா
இப்படியே வாங்க இப்படியே வாங்க
வழியில் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு தோல்வி ஆயிடுச்சு. நாகப்பழம் இருக்குது. நாங்கள் அழிச்சு அலைச்சல்ல வந்து வேறு மரத்துக்கு போகலான்ட்டு இன்னாண்ட தோப்புக்கு வந்தால் ஒரே ஒரு நாகப்பழம் கூட கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் எப்படி முறையுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எங்களை.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தேன்னா இந்த மரம் எவ்வளோ எவ்வளோ பெருசுக்குது பாருங்க. அங்கே பாருங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் வந்துங்கிறாங்க பின்னாடி. வா வா,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது உள்ள நான் மரம் இருக்குதுடா முத்தா, நீ தானே.
ஃப்ரெண்ட்ஸ் ஊ இருக்குதாங்க பார்த்தீங்க, ஒன்றுமே காய்க்காது மற்ற எப்படி மரமே எங்க
ஏ இருக்கும்டா, நானும் நினச்சேன் உள்ளே போய் அர்த்தம் நான் நிற்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு மாடு ஒன்று இங்கே கட்டியிருக்கு.
ஒரு மாடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்தில் இருக்குதா பாரு, புள்ள வேணா போய் மரம் அது
நம்ம அந்த தோப்புலேயே போகலாம் கிடைக்கும்.
அதானே அது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாடு இருக்குது. ஓடாத ஓடாத, நான் ஒன்றும் எதுவும் பண்ண மாட்டோம்.
நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மாடு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தொட்டுட்டுலாம் வந்த ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் பாய்
பாய் சொல்லு, பாய் சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ பாய்.
பாய்
ஆ சரி சரி.
போயிட்டு வரேன். பாய். பாருங்க நல்ல மாடு ஃப்ரெண்ட்ஸ். பாருனா பார்க்குது, ஓடுனா ஓடுது, ஏந்திருனா ஏந்திரு.
ஏ கூதி பூரா.
வீடியோ வீடியோ பேசுகிறேன், கூதியா பேசுகிறேன்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இவன் பாருங்க, ஜாலியாக சுற்றி இருக்கிறான். இவன் வேறு ஐடியா படிக்கிறான், செங்கல்பட்டு ஐடியா தான் இவன். இந்த மாதிரி மூஞ்சி பாருங்க.
நீங்களாம் சேரணுன்னா வந்து சேருங்க.
ஆமாம், ஜாலியாக இருக்குங்க அங்கே.
டேய் வீடியோ வீடியோ எடுத்துருப்பாங்க, நான் நான் பார்ப்பேன். சரி பண்ண
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கல் இது ஆனால்
இப்படியே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குட்டை உள்ள இறங்கி நம்ம குடும்பம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜாலியாக இருக்கும். ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் ஃபேன்
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா
இந்த கல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அபாயமான ஒரு ஓட்டை உள்ள ஒரு கல்லாக இருக்கு. இது அந்த காலத்தில் வந்து பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ணாண்ட
எடுங்க எடுங்க, கையெடுங்க.
ஏதோ உள்ளெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.